எல்லோருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பார்த்தீங்கன்னா உல்லாச பயணம், இயற்கை எழில் கொஞ்சும் கல்வராயன் மலை. அதாவது நம்ம இந்த கட்டுரை வாயிலாக நம்ம கல்வராயன் மலையை சுற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி நேரடியாக சுற்றி பார்க்குறவங்களுக்கும் இது ஒரு தகவல்களாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நீங்கள் போகிறதுனாலும் போகலாம். இப்போ இந்த கட்டுரையை முழுசாக பாருங்கள். பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் சுற்றுலா போயிட்டு வாங்க. அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சார்ந்த பூமியாக மட்டுமின்றி ஏராளமான சுற்றுலா தலங்களையும் கொண்டிருக்கிறது. அவற்றுள் மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா கல்வராயன் மலை மற்றும் அதனை சுற்றியுள்ள முக்கிய இடங்களையும் பற்றி இந்த காணொளி வாயிலாக பார்ப்போம். அதாவது கல்வராயன் மலைங்கிறது கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாக உள்ளது. கல்வராயன் மலைங்கிறது கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாக உள்ளது தான் கல்வராயன் மலை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராயப்பாளையம் அருகே அமைந்துள்ள இந்த மலை அடர்ந்த காடுகளையும் இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களையும் கொண்டுள்ளது. அதாவது இந்த கல்வராயன் மலை கடல் மட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சுமார் 2000 அடி உயரத்தில் அமைந்துள்ள 171 மலை கிராமங்கள் உள்ளன. அதாவது கடல் மட்டத்திலிருந்து 2000 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கல்வராயன் மலையில் மொத்தம் 171 மலை கிராமங்கள் உள்ளன. தொழில்நுட்ப வளர்ச்சியில் உயர்ந்து சென்றாலும் செல்போன் பயன்பாடு இல்லாமலும் பழமை மாறாமலும் இயற்கையோடு இணைந்திருக்கிறார்கள் இப்பகுதி மக்கள். கள்ளக்குறிச்சியிலிருந்து கச்சிராயப்பாளையம் வழியாக கல்வராயன் மலைக்கு செல்லலாம். கள்ளக்குறிச்சியிலிருந்து கல்வராயன் மலைக்கு பஸ்கள் இயக்கப்படுகின்றன. இந்த கச்சிராபாளையத்துக்கு கள்ளக்குறிச்சியிலிருந்து பஸ் வந்து இயக்கப்படுகின்றன. அதில் முதன் முதல்ல பார்க்க போகிறது கவியம் நீர்வீழ்ச்சி. கவியம் நீர்வீழ்ச்சியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதாவது கல்வராயன் மலையில் உள்ள நீர்வீழ்ச்சிகளில் மேலும் சிறப்பு வாய்ந்தது கவியம் நீர்வீழ்ச்சி. இந்த அருவிக்கு செல்ல சாலை வசதி இல்லாததால் சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளது. அத்துடன் பாதுகாப்பு வசதி இல்லாததாலும் இங்கு செல்ல வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர்.
அடுத்தது கபிலர் குன்று. அதாவது திருக்கோவிலூர் பஸ் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வீரட்டனாயேஸ்வரர் கோவிலின் அருகில் தென்பெண்ணை ஆற்றின் நடுவில் இயற்கையான சூழலில் கபிலர் குன்று உள்ளது. என்ன கோயில் இருக்க? வீரட்டானேஸ்வரர் கோவிலின் அருகில் தென்பெண்ணை ஆற்றின் நடுவில் இயற்கையான சூழலில் கபிலர் குன்று உள்ளது. கபிலர் குன்று என அழைக்கப்பட்டாலும் இது வந்து பார்த்திங்கன்னா கபிலக்கல். இது வந்து ஒரே கல்லில் இந்த கோவில் வந்து அமைந்துள்ளது. கபிலக்கல் என்றே இந்த இடத்தை கல்வெட்டு குறிப்பிடுகின்றது. இங்கு தனித்த பாறையும் அதன் மேல் சிறு கோவில் அமைப்பில் கட்டப்பட்ட கட்டிடமும் கொண்டது. கோவில் உள்ளே சிவலிங்கம் உள்ளது. செங்கல் கொண்டு அமைக்கப்பட்ட கட்டிடத்தின் பழமை மாறாமல் இன்று மெருகூட்டப்பட்டுள்ளது. அடுத்து மேகம் நீர்வீழ்ச்சி. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கல்வராயன் மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள மேகம் நீர்வீழ்ச்சி கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள ஒரு கண்கவர் அருவி ஆகும். கள்ளக்குறிச்சியிலிருந்து சிறிது தூரம் மலையேற்ற பயணத்தின் மூலம் அடையக்கூடிய இந்த நீர்வீழ்ச்சிக்கு 500 மீட்டர் உயரத்திலிருந்து தண்ணீர் பாய்ந்து வருகிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜூலை முதல் அக்டோபர் வரையிலான மழை காலத்தில் அதிகப்படியான நீரோட்டத்துடன் காணப்படும். மழைக்காலத்தில் மேகத்திலிருந்து அருவிக்கு தண்ணீர் வருவதால் இந்த நீர்வீழ்ச்சியை மேகம் நீர்வீழ்ச்சி என்று பெயர் பெற்றது. அடுத்து கோமுகி அணை. இந்த கோமுகி அணையை பற்றி ஒரு சிறு குறிப்பு. அதாவது கள்ளக்குறிச்சியிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் கச்சிராயப்பாளையம் அருகே கல்வராயன் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது தான் கோமுகி அணை. கச்சிராயப்பாளையம் அருகே கல்வராயன் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது தான் கோமுகி அணை. இந்த அணை வந்து பார்த்திங்கன்னா 1965ஆம் ஆண்டு பயன்பாட்டிற்கு வந்தது. கல்வராயன் மலை பகுதியில் பெய்யும் மழை நீர் முழுவதும் பாருங்க கல்படை, பொட்டியம், மல்லிகைப்பாடி, பரங்கிநத்தம் ஆகிய ஆறுகளின் வழியாக இந்த அணைக்கு வருகிறது. இந்த அணைக்கு வந்து எங்கிருந்து நீர் வருது? கல்படை, பொட்டியம், மல்லிகைப்பாடி, பரங்கிநத்தம் ஆகிய ஆறுகளின் வழியாக இந்த கோமுகி அணைக்கு நீர் வருகிறது.
இதனோட பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 360 ஹெக்டேர். 360 ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட கோமுகி அணையின் மொத்த கொள்ளளவு 46 அடியாகும். இந்த அணையின் அருகில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் உழைப்பாளி சிலைகள், கண்கவர் விளக்குகள், காட்சி மேடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் அருகில் பூங்கா ஒன்றும் அமைந்துள்ளது. கள்ளக்குறிச்சியிலிருந்து கல்வராயன் மலை செல்லும் பஸ்ஸில் சென்றால் கோமுகி அணையின் அழகை ரசிக்கலாம். பின்னர் அதிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் மலையில் ஏறினால் கோமுகி அணையின் வியூ பாயிண்ட் உள்ளது. இதிலிருந்து அணை முழுவதையும் கல்வராயன் மலை அடிவாரத்தின் முழு பகுதிகளையும் பார்ப்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அடுத்தது பெரியார் நீர்வீழ்ச்சி. கள்ளக்குறிச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியார் நீர்வீழ்ச்சிக்கு 28 கிலோமீட்டர் போகணும். கள்ளக்குறிச்சியிலிருந்து 28 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த அருவி கல்வராயன் மலையில் உள்ள முக்கிய அருவிகளில் ஒன்றாகும். அதாவது மூலிகை கலந்த நீருடன் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் ஏழைகளின் குற்றாலம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ ஏழைகளின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் நீர்வீழ்ச்சி எது? பெரியார் நீர்வீழ்ச்சி. மழைக்காலங்களில் நீரின் வீழ்ச்சி அளவு மிகவும் அதிகமாக இருக்கும். இதனால் சுற்றுலா பயணிகள் பருவ காலங்களில் இங்கு வந்து இதன் அழகை ரசித்தும் நீர்வீழ்ச்சியில் குளித்தும் செல்கின்றனர். செப்டம்பர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இங்கு வந்து செல்ல உகந்த காலமாகும். பல்வேறு மூலிகை செடிகள் இப்பகுதியில் கிடைக்கின்றன. இதனால் இந்த பெரியார் நீர்வீழ்ச்சியும் இந்த கல்வராயன் மலையில் ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு பகுதி. அடுத்து படகு குழாம். அதாவது இந்த பெரியார் நீர்வீழ்ச்சியிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது வெள்ளிமலை. கல்வராயன் மலையின் மையப்பகுதியாக விளங்கும் இந்த இடத்தில் சுற்றுலா பயணிகள் சவாரி செய்வதற்காக படகு குழாம் அமைந்துள்ளது. தற்போது படகு சவாரி நிறுத்தப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். மீண்டும் படகு குழாமை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அடுத்து எவ்வளவு செலவாகும்? இந்த கல்வராயன் மலைக்கு செல்ல எவ்வளவு செலவாகும்? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் கொண்ட குடும்பத்தினர் காரில் கல்வராயன் மலை மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்களை சுற்றி பார்க்க, இது வந்து சுற்றி பார்க்கறதுக்கு மட்டுமே, இந்த கல்வராயன் மலை பகுதியை சுற்றி பார்க்க 8 மணி நேரத்துக்கு 8 மணி நேரத்திற்கு ரூபாய் 2500 செலவு ஆகும். 4 பேருக்கு மேல் பெரிய காரில் செல்ல வேண்டும் என்றால் 4000 முதல் 5000 வரை செலவு ஆகும்.
மேலும் கல்வராயன் மலையில் தங்குவதற்கு வனத்துறை சார்பில் விடுதிகள் கட்டப்பட்டுள்ளன. இதில் பார்த்தீங்கன்னா இந்த விடுதியோட கட்டணம் 1000, 1300 ரூபாய், ரூபாய் 2000 என மூன்று விதமான வகையில் வாடகை கட்டணம் உள்ளது. கல்வராயன் மலைக்கு செல்வதற்கு நுழைவு கட்டணம் கிடையாது என்பது சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாகும். கல்வராயன் மலைக்கு சுற்றுலா செல்ல உகந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை இதமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் இயற்கை காட்சிகள் ரம்யமாக காட்சியளிப்பது சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இருக்கும். இதான் வந்து கல்வராயன் மலையை பற்றிய ஒரு சிறு தொகுப்பு. இந்த தொகுப்பு நீங்கள் வந்து கேட்டிங்கனாவே, அதாவது நம்ம வீடியோ வாயிலாக நீங்கள் கேட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கல்வராயன் மலையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதனை சுற்றியுள்ள சுற்றுலா இடங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா 4 இடங்களை நல்ல முறையாக சுற்றி பார்க்கலாம். அதாவது நம்ம சேனலில் இந்த உல்லாச பயணம் சீரீஸில் பார்த்தீங்கன்னா உல்லாச பயணம் நீங்கள் டைப் பண்ணாவே போதும், இந்த மாதிரி ஒவ்வொரு சுற்றுலா இடங்கள் பற்றின சீரீஸ் வரும். அதனால் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மிக முக்கியமான கட்டுரைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த கல்வராயன் மலை பகுதியில் முக்கியமான இடங்கள் என்னென்ன? கவியம் நீர்வீழ்ச்சி, கபிலர் குன்று, மேகம் நீர்வீழ்ச்சி, கோமுகி அணை, பெரியார் நீர்வீழ்ச்சி, படகு குழாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டுரையில் எவ்வளவு செலவாகும் இந்த கல்வராயன் மலையை சுற்றி பார்க்க என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்த்தோம். நன்றி.